சினிமாவில் வந்ததுக்கப்புறம் ஒரு சோகம்னு இது இல்லைம்மா.
இல்லை இல்லை,
என்று துன்பமில்லை என்று சோகமில்லை, இந்த அன்பு நிலை வெகு தூரமில்லை.
என் சைக்கிள் வேணும்னா வச்சுக்கோங்க, ஒருத்தர் அனுப்புங்க, நான் சைக்கிள் கொடுத்து அனுப்புகிறேன், காசு கொடுத்துட்டு சைக்கிள் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்.
ம் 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 காசு பார்க்கல, காசு இருக்கா இல்லையா பார்க்கல. அப்புறம் பாரதி ராஜா அங்கே நிற்க வச்சு மாவாட்டுறதுக்கெல்லாம் இது பண்ணி இவங்கள இருந்து அதுக்கப்புறம் நான் போயிட்டு இவர் வாட்செல்லாம் கழட்டி கொடுக்குறாரு. அதை ஏன்டா சிரிச்சுட்டு கேட்குறேன், நீங்கள்லாம் ஒரு பாடம் ஐடியா அப்படிங்கிற மாதிரி.
இல்லை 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 இல்லை, அதாவது உங்கள் படத்துக்கு நீங்களே பாட ஆரம்பிச்சிங்களா, இல்லை அண்ணன் பாட சொன்னாரா?
இல்லை இல்லை இல்லை, அண்ணன் தான். அதில் பெரிய ஒரு காமெடி என்னன்னு சொன்னால், நீர்வடிய நான் பொறுக்கலே பன்னீருக்கா மண்ணெண்ணைக்கா கல்யாணமா மதுரை
ம். மதுரை மாறி கொழுந்து வாசம் ஏ ராசாவே உன்னுடைய.
இந்த டியூன் கம்போஸ் பண்ணும்போது தான் ilaiyaraja ரெண்டு டியூன் என்கிட்ட சொன்னார்.
அண்ணா
இது தன நான் அந்த பாட்டு சொன்னார்.
ஆ
அதுக்கப்புறமேல இதே சுச்சுவேஷனுக்கு அவர் சொன்ன டியூனு லாலா லே நானே தரே நானே தர நானா திர நானா தர நானே, இந்த ரெண்டு டியூனில் எதிராக வேணும்னு சொல்லி கேட்டார்.
மீனம்மா. ஆ
அப்போ நான் இந்த டியூனை செலக்ட் பண்ணேன். அதுவும் எங்கள் சொந்த படத்தை தான் போச்சு, ராஜா ராஜாவில்.
ஆமாம்மா,
அது ரொம்ப அற்புதம். அது ilaiyaraja பற்றி பேசுகிறதா இருந்தால் ஒரு எபிசோட் போகாது, அது காலகாலமாக தொடரக்கூடிய சப்ஜெக்ட்ஸ்.
ஆமாம்,
அது மாதிரி ஒரு ஜீனியஸுக்கு தம்பியாக பிறந்தது பெரிய பெரிய, அது ஒன்று தானே அடையாளம், வேறு என்ன இருக்குது?
உண்மை உண்மைண்ணா.
ஒன்று தனியாக நம்ம எத்தனையோ சாதனை பண்ணியிருந்தாலும் மெயினான சமாச்சாரம் இளையராஜாவோட தம்பி அப்படிங்கிறது தான். அதில் பெரிய சாதனைகளை எனக்கும் அவர் கொடுத்துருக்காரு. அந்த வகையில் பார்த்தா டைரக்ஷனில் எக்கச்சக்கமான படங்கள். அதுக்கப்புறம் கரகாட்டக்காரன் ஒரு படம், ஆமாம், நிறைய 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 எடுத்திருக்கோம்.
வரலாறு படைத்த படம்
நல்லபடியாக வந்திருக்கு. ஏதோ அதுலேயும் கற்றுக்கிட்டோம். எப்படி நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இல்லாமல் ஒரு டைரக்ஷன் துறைக்கு வந்தேனோ அதே போல் என் பசங்களும்.
அண்ணா. அதாவது இந்த இசை பயணத்தில் உங்கள் மனசை புண்படுத்திய நிகழ்ச்சிகள் நிறைய இருக்கலாம்.
ம்
அந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம்
எனக்கு இப்போ நான் எப்பயுமே புண்படுற ஆள் கிடையாது. என்னை யார் புண்படுத்த முடியும்?
மனசை பாதித்த விஷயங்கள் தெரியும் தெரியும் அண்ணே.
எப்பவும் சந்தோஷமான ஆள் இல்லை. நீ தான் எப்போ என்னை பார்த்த எதுவே.
இருந்தாலும் உங்களையும் கஷ்டப்படுத்திய நிலைமை ஏதாவது?
ஒரு நாள்
ம்.
ரொம்ப
இப்போ ஃபீல் பண்ணாதீங்க, அப்போ ஃபீல் பண்ணது மட்டும் சொல்லணும்.
ஓ
வேணாம், இப்போ நான் தாங்க முடியாது.
என்னாச்சுன்னாமா,
ஆ
ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறேன். ஹோட்டலுக்கு சாப்பிட போனால்
ம். அது காரம் அதிகமாகிடுச்சு.
கையில் காசு இல்லை, கையில் காசு இல்லை.
உங்களை பார்த்த உடனே ஃப்ரீயாக தான் சாப்பாடு வச்சுருப்பாங்க அவங்க.
இல்லை, அப்போ சான்ஸ் இல்லாத நேரத்தில்.
நிஜமாவா சொல்கிறீங்க?
ஆமாம், நிஜமா நிஜமா நிஜமா.
சாரி சாரி சாரி.
நான், பாரதி ராஜா, அண்ணா பாஸ்கர், ilaiyaraja 4 பேரும் சஃபே தேட்டரில் ஒரு படம் பார்க்குறதுக்கு பாஸை கொடுக்குறதுக்காக அங்கே மருதுன்னு சொல்லியும் கலா ஆர்ட்ஸ் வீரையன் 2 பேரும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க ஆர்டிஸ்ட்டு.
சரிங்கண்ணா.
அவங்க வந்து பாஸ் கொடுத்து படம் பார்க்குறதுக்கு கூப்பிட்டாங்க. பைபிள் அப்படிங்கிற படம் பார்க்குறதுக்கு பாஸ் கொடுத்து கூப்பிட்டாங்க. அப்போ வந்து எங்கள் அண்ணன் பாஸ்கர் தான் கேஷியர். அவர் வந்து என்ன பண்ணார், புறப்பட்டு வந்துட்டோம். சரி சாப்பிட்டு போகலான்னு 1000 லைட்ஸ்கேப்ஸ் இருக்கு இல்லைங்க, 1000 விளக்கு கஃபேன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு 4 பேரும் போயிட்டு ரொம்ப ஜாலியாக சாப்பிட்டோம். சாப்பிட்டா கடைசியில் பார்த்தா கையில் காசு இல்லை, காசு இல்லை, காசு பார்க்கல, காசு இருக்கா இல்லையா பார்க்கல.
பார்க்கல.
அப்புறம் பாரதி ராஜாவை அங்கே நிற்க வச்சு மாவாட்டுறதுக்கெல்லாம் இது பண்ணி இவங்களாம் இருந்து அதுக்கப்புறம் நான் போயிட்டு இவர் வாட்செல்லாம் கழட்டி கொடுக்குறாரு. அந்த மாதிரிலாம் ஆச்சு.
ம்.
அது ரொம்ப சோகமான சமாசம்.
வாட்சு கைட்டு அப்போவே கொடுத்துருக்கலாமே.
ஆமாம், அவ போய் கொடுத்தாங்க. அந்த வாட்சை பார்த்து திருப்பி கொடுத்தாங்க. இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டதுக்கு உருப்படியாது அப்படின்னு சொல்லி வாட்சை கூட திருப்பி கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சோகமான சம்பவம்.
எனக்கு ஒரு சோகமான சம்பவம் நடந்ததுண்ணே.
அப்படி இப்போ இந்த ஷோவா?
இல்லை இல்லை, இது அதே மாதிரி ஒரு பெரிய ரைட்டர், பாடலாசிரியர், அவர் கூட ஹோட்டலுக்கு கூப்பிட்டார்.
ஆ ஆ ம் ஆ ம் ம்
போய் நல்ல ஃபஸ்ட் கிளாஸாக பிரியாணி கிரியாணியெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அன்றைக்கி. சரி, பாடலாசிரியர் நம்ம மேலே ரொம்ப பாசமாக கூப்பிட்டு வந்தார்.
அதே சோகமாக தான் இருக்கும், சோகமாக தான் இருக்குமா?
4 ஸ்டார் Hotel பார்த்ததே இல்லை அப்போ எல்லாம்.
ஓ ஓ ரைட்,
நான் சக்கரவர்த்தி அண்ணங்கிட்ட ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி.
ஓ ரைட்.
சரி, திடீர்னு கை கழுவிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டார்.
ஆ
10 நிமிஷம் ஆச்சு, அரை மணி நேரம் ஆச்சு, ஆளை காணோம்.
ஆ
வேறு ஏதாவது வேணுமான்னு வேற கேட்குறான்.
ஆ
இல்லை ஸ்டைலாக இல்லை அண்ணன் டாய்லெட்டுக்கு போயிருக்காரு, வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியே எப்படி போகிறது?
ஆ ம் ஆ
ஒரு 1 ஹவருக்கு அப்புறம்
ஆ
அந்த ஓனர்கிட்ட போயிட்டு அழுதுட்டேன்.
ஆ ஆ கூட்டம் வர காணோம்.
சார், எங்கள் பாடலாசிரியர் பெரியவர் கூப்பிட்டு வந்தார், அவரை நம்பி நான் வந்தேன்.
ஆ ஆ ம்
தயவுசெய்து என் சைக்கிள் வேணும்னா வச்சுக்கோங்க, ஒருத்தர் அனுப்புங்க, நான் சைக்கிள் கொடுத்து அனுப்புகிறேன், காசு கொடுத்துட்டு சைக்கிள் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்.
ம் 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 ம்
நான் போனதுமே விஜயா கார்டனில் உட்காந்து பாட்டு எழுதிட்டு இருக்கார் இவர்.
ம் ம்
என்னை மறந்துட்டு அங்கே போய் பாட்டு எழுதுறாரு உட்காந்து வேறு கம்பெனிக்கு. சரி, அவர் மறுபடியும் 100 ரூபா கொடுத்தாரு. அந்த பையன் வந்து காசு எடுத்துன்னு போயிட்டான்.
ம் ம்.
அடுத்த நாள் டேய் இன்னொரு ஹோட்டலில் காட்டுறேன் வழியா அப்படின்னாரு. வாழ்க்கையில் கூட வரவே மாட்டேன்.
இல்லை, நீங்கள் கேட்டீங்க, சினிமாவில் வந்ததுக்கப்புறம் ஒரு சோகம்னு இது இல்லைம்மா.
இல்லை இல்லை இல்லை,
என்றும் துன்பமில்லை என்று சோகமில்லை, இந்த அன்பு நிலை வெகு தூரமில்லை. கஷ்டங்கள்லாம் கஷ்டமெல்லாம் சந்தோஷமாக மாறி இருக்கு, மாறிடுச்சு.
அது சந்தோஷமாக மாறுது. சினிமான்றது இந்த 68 வயசில் உங்களுக்கு ஏறக்குறைய
ம் ம் சொல்லுங்க சொல்லுங்க சார். நீங்கள் பாவம் ஆசைப்படுற என்ன வேணாலும் சொல்லுங்க, சொல்லுடா. ஏ
பாடகராக எப்படி வாய்ப்பு கிடைச்சது?
காமெடி அதெல்லாம். அதை ஏன்டா சிரிச்சுட்டு கேட்குறேன்?
இல்லை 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 இல்லை, அதாவது உங்கள் படத்துக்கு நீங்களே பாட ஆரம்பிச்சிங்களா இல்லை அண்ணன் பாட சொன்னாரா?
நீங்கெல்லாம் ஒரு பாடம் ஐடியா அப்படிங்கிற மாதிரி. இல்லை இல்லை இல்லை, அண்ணன் தான். அதில் பெரிய ஒரு காமெடி என்னன்னு சொன்னால், என் குரல் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கொண்டு போய் ilaiyaraja என்னை கையை பிடித்து கொண்டு போய் அவருடைய குரு டிவி இவர் இருக்கார் கோபாலகிருஷ்ணன், டிவி கோபாலகிருஷ்ணன் சார் இருக்கார்ல, அவர்கிட்ட கொண்டு போய் ஃபஸ்ட்டு பூஜை பண்ணி கிளாசிக்கல் மியூசிக் ஆரம்பித்து வச்சதே ilaiyaraja தான் எனக்கு.
ம், ஆமாம்மா.
நீங்கள் வந்த பிறகு, அதாவது மியூசிக் டைரக்டர் ஆன பிறகு.
என் வாய்ஸ் நல்லா இருக்கு. ஆமாம், மியூசிக் டைரக்டர் ஆனதுக்கப்புறம் என்னுடைய வாய்ஸ் நல்லா இருக்குது, என்னுடைய பாடல்கள் நானும் படத்தில் பாடணுங்கிறதுக்காக என் வாய்ஸை கரெக்ட் பண்ணுறதுக்காக டிவிஜி அவங்கள்ட்ட கூப்பிட்டு போய் என்னை சேர்த்து விட்டதே ilaiyaraja தான். அதுக்கப்புறம் நிறைய பாட்டுகள் நீ ஏன் நம்ப மாட்டேன் அந்த மாதிரி மெலடி சாங்.
தானே
ஆனால் ஏதோ தற்காலிகமாக அது வந்து நல்ல வேளை அது பாப்புலர் ஆகல. பல சாங்.
ஒரு சாங்கு.
தெற்கு தெரு மச்சானே பக்கம் வர வெக்கம் தடுக்குது ஆத்தாடி, என்னமோ பண்ணுதே சின்ன வயசு, வடக்கு தெரு வண்ணக்கிளி பக்கம் வர செக்கச்ச வந்தவ நீதானா, என்னமோ பண்ணுதே கன்னி வயசு. இப்படி ஒரு பாட்டு. அதில் பார்த்தீங்கன்னா தான் அதில் வந்து கண்ணா ஜோடி குயில் மாலையிடுமா இல்லை ஓடிவிடுமா, கண்ணே நான் இருக்க சோகம் என்னம்மா இந்த கங்கை வற்றி விடுமா, பால்வடியும் பூமுகத்திலே என் அன்பே நீர்வடிய நாம் பொறுக்கலே, பன்னீருக்கோ மண்ணெண்ணைக்கோ கல்யாணமா சாமி, காதலுக்கு நாதி இல்லையா என்னாலும் காவலுக்கு நீதி இல்லையா, சோலை புஷ்பங்களே என் சோகம் சொல்லுங்கள்.